அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். நூற்று ஐம்பத்தி ஐந்தின் கீழ் முன்னூற்று அறுபத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் ஜீரோ மூன்று ஜீரோ ஆறு இருபது ஜீரோ இரண்டு நான்கு திங்கள். பெர்னார்டும் அசிசியாரும் ஆயர் இல்லம் சென்றனர். திருப்பலியில் ஈடுபாட்டோடு பங்கேற்றனர். மூன்றாம் ஜெப வேளை வரை இறைவேண்டலில் ஈடுபட்டிருந்தனர். அருள்பணியாளர் மூவொரு இறைவனை வேண்டி மும்முறை விவிலியத்தை திறந்தார். முதன் முதலாக திறந்த பொழுது கிறிஸ்து நிலை வாழ்வு பெற என்ன செய்வது என்று கேட்ட செல்வந்த இளைஞனுக்கு கூறிய வார்த்தை, நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்ற வார்த்தை கிடைத்தது. இரண்டாம் முறை திறந்தபோது இயேசு தம் திருத்தூதர்களை இருவர் இருவராக அனுப்பிய போது கட்டளையாக கொடுத்த பயணத்திற்கு கைத்தடி, பை, உணவு, பணம் போன்ற எதையும் எடுத்து கொண்டு போக வேண்டாம், ஒரு அங்கி போதும் என்ற இறை வாக்கியம் கிடைத்தது. இதன் வழியாக அவர்கள் தங்க இதன் வழியாக அவர்கள் தங்கள் வாழ்வின் தேவைகளுக்கு இறைவனிடமிருந்து தங்கள் முழு எதிர்நோக்கையும் வைத்து தங்கள் முழு கவனத்தையும் தூய நற்செய்தியை போதிப்பதிலேயே செலுத்த வேண்டும் என்று இறைவன் அவர்களுக்கு உணர்த்தினார். மூன்றாம் முறையாக விவிலியத்தை திறந்த பொழுது, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்று இயேசு உரைத்த வார்த்தை கிடைத்தது. பின்னர் பிரான்சிஸ் பெர்னார்டுவிடம், இதுதான் கிறிஸ்து நமக்கு தந்த அறிவுரை, செல்லுங்கள், சென்று ஆண்டவர் உமக்கு கட்டளை இட்டவைகளை எல்லாம் விரைவில் செய்து முடித்துவிட்டு பின்பு திரும்பி வாரும். உமக்கு நற்செய்தி வாழ்வை காட்டிய ஆண்டவர் என்றென்றும் போற்றப் பெறுவாராக என்றார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள் வாழ்வு. படைப்பில் இருக்கின்ற அமைப்புகள் அனைத்தும் படைப்பின் ஒழுங்கையும் மனித நேயத்தையும் கடைபிடிக்க வேண்டுமெனில் அமைப்பு என்ற இயேசுவில் ஆவி என்ற ஆற்றல் நிரம்பி தொடர்புக்கும் உறவுக்கும் உதவிட வேண்டும். தொடர்பு உறவில் ஈடுபடுவதும் விலகி வாழ்வதும் அர்ப்பணிப்பதும் அகன்று இருப்பதும் அனைத்தையும் அரவணைப்பதும் அனைத்தையும் கடந்திருப்பதும் சுதந்திரத்தின் சுதந்திரமாகும். மீண்டுமாக தொடர்பு என்பது உறவில் ஈடுபடுவதும் விலகி வாழ்வதும் அர்ப்பணிப்பதும் அகன்று இருப்பதும் அனைத்தையும் அரவணைப்பதும் அனைத்தையும் கடந்திருப்பதும் சுதந்திரத்தின் சுதந்திரமாகும். மனிதத்தில் நிறைந்துள்ள மாந்தர் அனைவரும் கடவுளின் அருள் அடையாளங்கள். இறைவனும் இயேசுவும் ஆவியும் நிறைந்தவர்கள். யாராக இருப்பினும் கடவுளை பெற்றெடுக்கும் பாத்திரங்கள் நாம். இதிலே இயேசு நமக்கு சக்தியாகவும் சவாலாகவும் எடுத்துக்காட்டாகவும் மேல்வரு சட்டமாகவும் இருக்கின்றார். தொடர் தேடலில் இயேசு உணர்வுடைமை வளர வளர இறையாட்சி மலரும் என்ற நம்பிக்கையில் தலைமுறை தலைமுறையாய் திருப்பயணம் தொடர்கின்றது. இவ்வாறு தொடர்பும் உறவும் முழு விடுதலை பெற ஒரு சாதனமாகும்.